அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க ஒரு இளங்கன்று தோப்புங்க. மொத்த ஏரியா வந்து 76 சென்ட்டுங்க. அருமையான நாட்டு மரம்ங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சம சதுர வடிவில் 76 சென்ட் இளங்கன்று தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அருமையான நாட்டு மரம்ங்க. உடுமலை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு உள்ளே வரணுங்க. கார்னர் சைட்டாக இந்த பூமி வந்திருக்குதுங்க. இது பஞ்சாயத்து ரோடுங்க. ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, அதான் ஊர். ஊரொட்டியே பஞ்சாயத்து ரோடு, வடக்கு மேற்கு கார்னர் சைட்டாக வந்திருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் அதிகமாக உள்ள ஏரியாங்க இது. பாருங்க, சுற்றியுமே தோப்பு தானுங்க. இது பக்கத்தில் இருக்கிற தோப்புங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க பக்கத்துலையெல்லாம். இன்னொரு 2.5 வருஷம் 3 வருஷத்தில் பலன் வந்துடுங்க. நல்லா சம சதுர வடிவில். நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. லோ பட்ஜெட்டில் தோப்பு, சுற்றியுமே தோப்பு தானுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு ஃபார்ம் லேண்டு தொலாவிட்டுருக்கிறதுக்கெல்லாம் அருமையாக செட் ஆகுங்க. ஒரு சின்ன இதுக்குள்ளேயே கோழி பண்ணை வேணாலும் போடலாம். இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துடுங்க. வாரத்தில் ஒரு நாள் கூட்டுங்க. இதுதான் நம்ம 76 சென்ட்டுக்கு கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸுங்க. தண்ணி பாருங்க மேலால் இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தோப்பு தொழிலாளர்களுக்கு இது அருமையாக செட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. மொத்தம் 63 மரம் இருக்குதுங்க. நல்லா இடைவெளி விட்டு போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்குங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா 76 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 36 லட்ச ரூபா கேட்குறாங்க. 36 லட்சங்கிறது சொல்லும் விலை தானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த பூமி தேவைப்படுறவைங்க என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 6380257604. நன்றி, வணக்கம்.